அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய யூடியூப் சேனல் தொடங்கினது பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஐந்து வருடத்தை நெருங்கி வருகிறோம். ஃபைவ் இயர்ஸை நெருங்கி வரோம். மொத்தம் வீடியோ காணொலின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது வீடியோஸை வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இதுவரை நம்ம இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர்களை அடைந்திருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் தான் இதற்கு காரணம். ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய இத்தனை வீடியோக்களில் ஒரு நியூஸ் பேஸ்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோமா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஒரு நியூஸ் பேஸ்டுக்கு முக்கியத்துவம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது வீடியோவை நெருங்கும்போது நியூஸ் பேஸ்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம காணொலி பதிவேற்றம் செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு பாருங்க. அதை பற்றி புரிதல் இருக்கும். வரைபடம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் நம்ம கொடுத்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது வீடியோக்கும் நம்ம வந்து வரைபடத்திற்கு முக்கியத்துவமே கொடுக்கல. டெய்லி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தால் தெரியும். நம்ம வந்துட்டு முழுக்க முழுக்க நம்ம வந்து ஆப்ஷன் டேபிளுக்கும் லாஜிக் ரேஞ்ச் அடிப்படையில் ஓப்பன் பேஸில் தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். இது உங்களுக்கு பார்த்தா இது தெரியும். இத்தனை வீடியோக்கள் வந்துட்டு நம்ம சர்வசாதாரணமாக இதெல்லாம் இல்லாமல் இப்போது யா மற்றவர்கள் மற்றவர்களை பற்றி இப்போ நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் வரைபடமும் சார்ட்டும் நியூஸ் பேஸ்டும் அதே மாதிரி எஃப்ஐ டிஐ டேட்டா வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட், நம்ம வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டை பேசுறதில்ல. அப்போ இது அனைத்துமே உள்ளடக்கமாக தான் காணொலி பதிவேற்றம் செஞ்சிட்ருப்பாங்க. அப்போது இதெல்லாம் இல்லாமல் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ஒரு ஒரு பத்து வீடியோ பண்ண முடியும். அதற்கு மேலே தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதற்கு வலிமை, இப்போ நம்ம பின்பற்றுவதற்கு வலிமை இல்லை அப்படின்னா, இப்போ ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வலிமை, ஆப்ஷன் செயினுக்கு உண்டான வலிமை, அதே மாதிரி ஓப்பன் லாஜிக் உண்டான வலிமை இல்லைன்னா கண்டிப்பாக இத்தனை வீடியோக்கள் நம்மளால் பதிவு பண்ண முடியாது. அப்போது எதற்கு வலிமை உண்டு அப்படின்னு நீங்கள் யோசித்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இன்றைக்கி தம்ப்நெயிலில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், இண்டெக்ஸ் இறக்கம் அப்படின்ட்டு ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுகளில் மெஜாரிட்டி, இது நியூஸ் பேஸ்டு தான் இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், மெஜாரிட்டி அப்படிங்கிறது பிஜேபி வந்ததுன்னா சந்தையோட தாக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் என்ன ப்ராபபிலிட்டி சான்சஸ் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னா சந்தைக்கு அது பிரச்சனை, டவுன் ஃப்ரீஸே ஆகும்னு பலர் சொல்லியிருப்பாங்க. அப்போ என்னாச்சு, இது ஒரு நியூஸ் பேஸ்டு இம்பேக்ட். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட மனசில் ஃபுல்லாக இப்படி இருந்தால் இப்படி பண்ணலாம், இப்படி இருந்தால் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், சந்தை இங் நம்ம வந்து புதியவர்களெல்லாம் சந்தையை விட்டு விலகிருங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் புதியவர்கள் நிறைய பேர் வந்துட்டு மிகப்பெரிய தொகைவே அவங்களுக்குண்டான அவங்க குடும்பத்திற்கு உண்டான தொகைக்கு அப்பாற்பட்டு ரிஸ்க் எடுத்து அந்த பணத்தை லாஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து புட்டை ஹோல்டு பண்ணி புட்டையே புட் ஆப்ஷனையே ஆவரேஜ் ட்ரேடெல்லாம் பண்ணி ஜீரோ நடந்து மிகப்பெரிய சங்கடத்தில் இருக்கிறாங்க. அப்போ நினச்சி பாருங்க, ஒரு நியூஸ் பேஸிற்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால டவுன் ஃப்ரீஸ் ஆகிடும், நம்மளுக்கு வந்து கூட்டணி ஆட்சி வரல அதனால டவுன் ஃப்ரீஸ் ஆகலாம், இனி வருங்காலத்தில் கூட ஆகலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த சூழ்நிலை இந்த வாரத்தில் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பாருங்க. அப்போ நியூஸ் பேஸ்டை விட நம்மளுக்கு எது முக்கியம்? கண்டிப்பாக செய்திகள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி தான் இருப்பணும். ஆனால் அதையவே நம்பக்கூடாது. இன்னைக்கு ஃபீட்பேக்கை நீங்கள் நிறைய பேர் பதிவு பண்ணி பாருங்க பார்க்கலாம். இந்த நியூஸ் பேஸ்டுக்காக நீங்கள் நினைச்சதெல்லாம் என்ன நடந்தது, நியூஸ் பேஸ்டை நம்பி பண்ணி எத்தனை முறை நீங்கள் வந்து வெற்றியாளராக மாறி இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி ஃபீட்பேக்காக கொடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்றைய தினம் நம்ம பார்த்துருப்போம், மல்டிபிள் ஹெச் அது வந்து சந்தை மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பாக தான் இருந்தது. நிறையா கால் ஆப்ஷன்ஸ் இருந்தது, ஒரு புட் ஆப்ஷன்ஸ் இருந்தது. இருபத்தி ரெண்டு எட்நூறு ரொம்ப முக்கியம். இதற்கு வலிமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பாக நம்ம பார்த்தோம் என்றால் ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் அதற்கு வலிமை ஜாஸ்தி அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருந்தேன். இன்னைக்கு பார்த்தால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜின்ட்டு நீங்கள் இப்படி இருந்து இப்படித்தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் போகணும். இங்கே நிறைய பேர் என்ன ரிசர்ச் பண்ணுறதில்ல. இந்த ரிசர்ச்சை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி கேட்குறீங்க, இது சரியா, இது தவறா, இது சரியா, அந்த சரியா தவறா அப்படிங்கிறதையே நீங்கள் வந்துட்டு முடிவு பண்ணணும். அதுக்கு பேர் தான் ரிசர்ச். அதுக்கு விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருந்து புட் சைட் ஜாஸ்தியாக இருந்து மார்க்கெட் மேலே போகுது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. நான் தான் சொல்லியிருக்கேன், இது எல்லாமே சந்தையோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த புட் ஆப்ஷன்ஸோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருந்தால் அதற்கு ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி புட் ஆப்ஷன்ஸோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்தால் அதற்கு ஒரு தன்மை உண்டு. ஆனால் இது எல்லாம் முடிவு பண்ணுவது வந்துட்டு இந்த ஓப்பன் ஹை லோ க்ளோஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்க, நேற்றைய தினம் முடிவுற்ற விலை நம்மளுக்கு பார்த்தா இருபத்தி இரண்டு எட்நூத்தி இருபத்தொன்னு, நேற்றைய தினத்தோட ஹை இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பத்து, இன்னைக்கு ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு இரநூ எட்நூத்தி இருபத்தொன்னு. அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஓப்பனுக்கு கீழே லோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது புள்ளிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓப்பன் டு லோ லெக்கு லோவாக இருந்தது, குறைவாக ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருந்தால் நம்மளுக்கு ஓப்பன் டு ஹை வந்துட்டு பிக் டிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், பிடிஎஸ்எம். அப்போது இந்த இடத்துல இன்னைக்கு வந்து இதற்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னு எடுத்துட்டா மல்டிபிள் ஹெச் கொடுத்துருந்தோம். அந்த மல்டிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு இருபத்தி நாலாயிரம் வரை ஆப்ஷன் டேபிளில் அதிகமான வர்த்தகம் நடைபெற்றிருக்கு. அப்போ இந்த இடத்துல இதை ரெண்டையும் பொருத்தி பாருங்க. இப்போ இந்த மாதிரி இருந்தாலும் இப்படி நடைபெறும்ட்டு இல்லை, இப்படி இருந்தால் அதற்கு வலிமை சேர்க்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வரைபடத்தில் தோல்வி பெறுவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு டோஜி பேட்டர்ன் வந்தால் டென் ரிவர்ஸ் ஆகிடும், இது பேரஸ் எங்கல்ஃப் வந்துருச்சு, புள்ளிஸ் எங்கல்ஃப் வந்துருச்சுன்னு நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க. அப்புறம் ஃபெயிலியர் ஆகும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அடுத்த நாள் அடுத்த நாள் கேண்டில் அதுக்கு சப்போர்ட் ஆச்சா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்துட்டே இருக்கும். அப்போது இது போல் நீங்கள் வந்து ப்ராபபிலிட்டி தான், சந்தை வந்துட்டு இது மட்டும்தான் நடைபெறும்ட்டு இல்லை. Plan A, plan B, plan சின்ட்டு நீங்கள் நிறையா வச்சுருக்கணும். இதில் உங்களுக்கு ப்ராபபிலிட்டி, நீங்கள் வின்னிங் ப்ராபபிலிட்டி எது அதிகம் நினைக்கிறீங்களோ அதை பின்பற்றணும். இப்போ சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லி நான் வீடியோ போடுறதுல அதில் ஒரு மகத்துவமே கிடையாது. நாளை தினம் எப்படியெல்லாம் இருக்கலாம், எதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இன்னைக்கு நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், மல்டிபிள் ஹெச் அப்படிங்கிறது சந்தை மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதற்கு வலிமை சேர்க்கக்கூடியது. அப்போ ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேங்கிறதே நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். இந்த மூன்றுக்கும் மேலே இருந்தால் அப்போ இந்த இடத்துல என்ன ஆகணும், கால் செல்லர் பயந்தே தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிடிப்பே கிடையாது. இதுல ஏதாச்சும் ஒன்று நெகட்டிவ் இருந்தால் மட்டும்தான் இந்த கால் செல்லருக்கு பயப்படுறதுக்குண்டான வாய்ப்பாக இருக்கும். மற்றபடி இந்த மூணும் பாசிட்டிவாக இருக்கும்போது கால் செல்லர் வந்துட்டு ஓகே எங்கே மார்க்கெட்டுக்கு மேலே போனாலும் கீழே வந்துடும். ஏன்னா நம்ம தான் நிறைய பேர் சொல்லியிருப்போமே, market every rise go to short அப்படின்னு ஒரு வார்த்தை, market every dip go to long அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வாட்டிக்கு ஆவரேஜ் எடுத்துகிட்டே இருப்போம். பார்த்தா அங்கே ரொம்ப நஷ்டத்தில் போய் புக் பண்ணுவோம், அங்கிருந்து மார்க்கெட் திரும்பி இருக்கும். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்களா, நான் எவ்ரி டிப் பை சொன்ன சொன்னேன், எவ்ரி இது வந்து செல் பண்ண சொல்லியிருந்தேன், மார்க்கெட் நடந்துச்சு. ஆனால் அது வர இங்கே என்னென்னா ஆப்ரேஷன் சக்ஸஸ், அதாவது பேஷண்ட் டெட் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து நம்ம உயிரோடு இருக்கணும். நம்ம உயிரோடு இருக்கணும், கேபிட்டல் நம்ம காப்பாற்றிருக்கணும். அப்போ அது நடைபெற வர நம்ம காத்திருக்கணும். அதனால எப்பவுமே உங்களுடைய முடிவு உங்கள் கையில் தான் இருக்கணும். உங்கள் முதலீட்டு பாதுகாப்போடு இருக்கணும். சற்று சின்ன லாபமாக இருந்தாலும் சரி, சின்ன நஷ்டமாக இருந்தாலும் சரி, அது உங்களை பாதிக்காத வண்ணம் இருக்கணும். சின்ன லாபத்தில் எப்படியும் நம்ம பாதிக்கும்னு நினைப்போம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்டிப்பாக. ஏன்னா ஒரு நாள் ப்ராஃபிட் எடுத்துட்டு அது அடுத்த நாள் நஷ்டம் அடைஞ்சா அதையும் போயிடும். அதனால வந்துட்டு probability of chances, winning probability அப்படிங்கிறத நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். அதற்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓப்பனுக்கு மேலே இருந்திருக்காங்க, எஸ்டர்டே ஹை. அப்போது லோல இருந்து மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய ஹை கடக்கறதுக்கு ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள். அப்போ அந்த நூற்றி முப்பது புள்ளிகளுக்கு மேலே நிலை பெற்ற பின் என்ன நடந்தது? அதே மாதிரி இருபத்தி மூவாயிரம் அப்படிங்கிறது ஒரு ரவுண்ட் ஃபிகர். அப்போ அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இன்றைய தினம் அப்படிங்கிறது வந்துட்டு சந்தையோட வாழ்நாள் உச்சம், லைஃப் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க.
இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு. இன்றைய தினம் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு புள்ளிகள் தான் பத்தில். இது யோசிச்சு பாருங்க, பதினெட்டு புள்ளிகள் பத்துலங்கிறது தான். இப்போ இதை உங்களுக்கு இன்னும் எடுத்துக்காட்டாக நான் கொண்டு போகிறேன். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது போன வாரம் திங்கக்கிழமை தான் நம்மளுக்கு வந்தது. அப்போது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் இரநூத்தி பதிமூணு ரூபா இப்போ இருக்கிறாங்க. இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போடுறேன். போன திங்கக்கிழமை நம்மளுக்கு மூன்றாம் தேதி என்ன விலை இருந்தது அப்படின்னு பாருங்க. நம்மளுக்கு மூன்றாம் தேதி இது பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா இருந்திருக்காங்க. அப்போ அன்னைக்கு மார்க்கெட்டோட ஹை இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ஹை வந்தாச்சு. இவங்களோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் டிகே. அப்போ சந்தை இந்த நானூத்தி தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் அப்போ இருபத்தி மூணு முந்நூறு பிளஸ் நானூத்தி தொண்ணூறு, அப்போ இருபத்தி மூணு எழுநூத்தி தொண்ணூறு. இந்த இருபத்தி மூணு எழுநூத்தி தொண்ணூறுக்கு மேல இந்த எக்ஸ்பைரி க்ளோஸ் ஆனா மட்டும்தான் இந்த நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன நடக்கும், நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டே வந்திருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது இதனுடைய அசல் கிடைக்கும், காஸ்ட் பிரைஸ். அப்போ அதுக்கு மேலே போனா தான் ப்ராஃபிட். அப்போ இந்த லைஃப் ஹை கட்டி இப்போ வந்திருக்காங்க. ஆனா இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் என்ன பண்ணல, நம்மளுக்கு இவங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஸ்ட்ரைக்கோட ஹையை பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்போ இந்த இடத்துல நீங்க வந்து இதற்கு வலிமை இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி நீங்க தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்க ரிசர்ச்சுக்கு எடுக்கக்கூடிய, ஏன்னா ரிசர்ச் செய்வதற்கு பல காரணிகள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணணும், ரிசர்ச் செய்யறதே இல்லை. நான் வந்து இப்படி நினைச்சேன், அது நடைபெறலை. நீங்க நினைக்கிறது மார்க்கெட் கிடையாது. மார்க்கெட் என்ன பண்றாங்களோ அதற்குண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எடுக்கிறது உங்க கையில இருக்கே தவிர, நீங்க வந்து சந்தையை பற்றி புரிதலுடன் சந்தையை நீங்க என்ன பண்ணணும், வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். அப்போ சந்தையை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ பங்கேற்கணும். உங்களுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல போய் முயற்சித்து நட்டம் ஏற்பட. இங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் நான் வந்துட்டு எதேச்சியை பார்த்தேன். அவர்கள் சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை, அது நன்றாக எனக்கு பிடிச்சிருந்தது. எப்பவுமே நம்மளுக்கு வெற்றி அப்படின்னா அது நம்மளுக்கு சந்தோஷத்தை அளிக்கும், தோல்வி அப்படின்னா நம்மளுக்கு சோகத்தை அளிக்கும். ஆனால் பங்கு சந்தையில மட்டும் வெற்றி அப்படின்னு வரும்போது, அதாவது ப்ராஃபிட்னு இருக்கும்போது நம்ம பயப்படுறோம், இது சரியா அப்படின்னு ஒரு அவங்களும் நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க, நிறைய ஃபேமஸ் சேனல் தான். அப்போது கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி லாஸ் வரும்போது தைரியமாக உட்காடுறோம், இது சரியா அப்படின்னு ஒரு அது நிஜமான ஒரு வார்த்தை, இது மிக சரியான வார்த்தை. இங்கே மட்டும் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் இருந்தால் ஒரு பதட்ட நிலைக்கு வந்து அந்த புக் பண்ண பார்க்குறோம். ஆனால் இங்கே பத்தாயிரம் இருபதாயிரம் லாஸாக இருந்தாலும் நம்ம பயப்படுறதில்ல. அப்போது அவர் சொ அவர் சொன்ன வார்த்தை நல்ல ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியம், உணர்வுபூர்வமாக இது பார்க்கணும். அப்போ இது ஒரு ரொம்ப நல்ல வார்த்தை, அதற்கு அவருக்கு பாராட்டு நம்ம தெரிவிக்கணும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அட்டவணையில் என்ன நல்ல ப்ராபபிலிட்டி இருக்கலாம், அதுக்கு வந்து நம்ம பிளே லிஸ்ட்லேயே கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிளே லிஸ்ட்லேயே ஆப்ஷன் அட்டவணையில பற்றி ரகசியம், யாரும் சொல்லாத ரகசியம் சொல்லியிருக்கிறோம். இதில் ரொம்ப பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்ஜிங்க்கு வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்கல் இது எப்படி பார்க்கறது, ஸ்ட்ரேடல் எப்படி பார்க்கறது, இது அயன் காண்டர் பட்டர்ஃப்ளை ஸ்ட்ராட்டஜி என்னென்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்த மல்டிபிள் ஹெட்ஜ் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத அனைத்துமே நம்ம விளக்கம் ஆப்ஷன் அட்டவணையை பற்றி கொடுத்துருக்குறோம். அப்போ இது நிறைய பேர் வந்து இதை பார்க்கறது இல்லை. நேற்றைய தினமே பாருங்க, மல்டிபிள் ஹெட்ஜ் இன்றைக்கும் மல்டிபிள் ஹெட்ஜ் தான். அப்போ மல்டிபிள் ஹெட்ஜுக்கு உண்டான பலத்தின் அடிப்படையில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு அதை பற்றி புரிதல் இருந்திருக்கும். இப்போ சந்தை வந்துட்டு இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, இப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுன்னு வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியமான ஒன்று. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் புட் என்ன விலை இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால், காலுடைய க்ளோசிங் ப்ரைஸ் இரநூறுபா. அப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுலேயே அதுக்கு ப்ரீமியம் இல்லை, டிஸ்கவுண்ட்டும் இல்லை அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சிருச்சு. அப்போது இவங்க மூ இரநூறுபா. இது யோசிச்சு பாருங்க, சென்ற முறை ஏடிஎம் அப்படிங்கிறது நானூறுரூவா இருந்தது. இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கும்போது அட் the மணி நானூறுரூவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, அட் the மணி எவ்வளோ இருக்காங்க, இரநூறுவா இருக்காங்க. இதெல்லாம் புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இடமும் க்ளோசிங் அடிப்படையில் பார்க்க போனால் நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு புட்டோடது இரநூறுவாயின்னா இருபத்தி மூவாயிரத்தி நூறு. இப்போது இதற்கு உட்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலே சந்தை வந்துட்டு நம்மளுக்கு வால்டைலாக இருக்கிறதுக்கு தான் அதிகம். ஏன்னா இந்த இடத்துல கால் செல்லர் புட் செல்லர் பயப்படுறாங்களா அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் ஆப்ஷன் இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் ஹை வச்சுருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இடம், இவங்களுடைய ஹை ஐநூற்றி நாற்பது அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு எழுநூற்றி அறுபதுன்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் நான் இரு ரவுண்ட் அப் பண்ணி இருபத்தி ரெண்டு எட்நூறு அப்படிங்கிறத வச்சுருக்கோம். இதற்கு இதற்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எழுநூற்றி இருபத்தாறு, அப்போ எழுநூறுனா முந்நூற்றம்பது புள்ளிகள். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹையோட ரேஞ்சு தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதை வைத்து நீங்கள் முடிவு செய்யணும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி.
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியூஸ் பேஸ்டு இம்பேக்ட் அப்படின்ட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது ஐம்பது பக்கமே வந்தது. இன்று வந்து பதினாறாக குறைஞ்சிருக்கு. அப்போ இம்ப்ளைட் வாலிட்டி குறைஞ்சாச்சு. அடுத்தது வந்துட்டு நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம் டைம் வேல்யூ சேம் ஆயிடுச்சு, கால் சைடு புட் சைடு ஈவனாக இருக்குது, அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்க்க போனால் நம்மளுக்கு வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடு வந்துட்டு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இந்த கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறது சில நேரங்களில் நம்மளுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு விஷயம் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நம்மளுக்கு கேப் அப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம், ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், கேப் அப் கிடைக்கவில்லை என்றால் சந்தை வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் நடந்து பிரீமி கரைவு ஏற்படுத்தி மீண்டும் கால் ஆப்ஷனுக்கு உண்டான வாய்ப்பாக மாற்றலாம். மூன்றாவது விஷயம், இது வந்துட்டு சந்தை நம்மளுக்கு என்ன இறக்கம் க வந்தாலும் ஏற்றத்திற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கலாம். நாலாவது விஷயம், நம்மளுக்கு வந்துட்டு இது ப்ராபபிலிட்டி கம்மி, சந்தை வந்துட்டு இறங்கலாம். இதுதான். ஆனால் அதிகமான ப்ராபபிலிட்டியை நீங்கள் பிரித்து நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஐந்து வருடத்தை நோக்கி போயிட்டுருக்கிறோம். இந்த இடத்த இடத்துலையும் நம்ம வந்து இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க நம்ம சொல்லவே கிடையாது. நீங்கள் சந்தையில் நீங்கள் முடிவெடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். யாரிடமெல்லாம் அவர்களே முடிவெடுக்கும் திறன் வளர்த்திருக்கிறாங்களோ நம்மளுடைய காணொலி அவங்களுக்கு ரொம்ப பயன்பெறும். ஆனால் யாராச்சும் ஒருத்தர் எங்கே பை சொல்கிறாங்க, எங்கே செல் சொல்கிறாங்க, அவங்களெல்லாம் போய் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு நீங்கள் போய் பார்த்துட்டு இருக்கிற வர தொண்ணூறு சதவீத மக்கள் ப்ராஃபிட்லேயே இருக்க முடியாது. ஒரு பத்து சதவீதம் ஏன் கொடுக்கணும்? அவங்களோட தனித்திறமை இருக்கும், அதனால அவங்களுக்கு பத்து சதவீதம் கொடுக்கணும். தொண்ணூறு சதவீதம் நீங்கள் உங்கள் கேபிட்டல் என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த நியூஸ் பேஸ்டு எல்லாமே பார்த்து கால்ஸ் வாங்கி இந்த இடத்துல பண்ண சொல்லியிருக்காங்க, பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட கேபிட்டல் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம பைசல் சொல்லலைன்னா, இது வந்து ஒரு ஆர்ட், இது ஒரு கலை. இது நீங்களாக ஒரு உணர்வுபூர்வமாக முடிவெடுத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமே தவிர யாரோட சொல் பேச்சும் கேட்டு இங்கே நடக்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுடைய அனுபவத்தை வளர்த்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி நேரம் மிகுதி ஆனாலும் பரவாயில்ல, நிறைய பேர் வந்து பேங்க் நிஃப்டியும் கேட்டுருக்காங்க, அதனால் நம்ம அதையும் பார்த்து விடலாம். பேங்க் நிஃப்டியோட அட்டவணை இன்றைக்கி ஆர்பிஐ மீட் இருந்தது, அதுவும் கூட நம்ம சொல்ல கிடையாது. நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி எட்நூறில் நம்மளுக்கு முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Nifty nearby high life high, nearby life high. ஆனால் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் காணோம்னு நினைக்கிறேன்.
ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு, இப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி எட்நூறு. அப்போ பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு புள்ளிகள் ஒன்றா காணும். இது இதுவே ஒரு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் தான் நம்மளுக்கு. அட்டவணை ஐம்பதனாயிரம் கால் நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட், அதுக்கப்புறம் நாற்பத்தொம்பது ஐநூறு கால் நாற்பத்தொம்பது எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தொம்பது ஐநூறு புட் ஐம்பத்தி ஓராயிரம் கால் கொடுத்துருக்காங்க. இதற்கு பெயர் வந்துட்டு வைடு ஸ்ட்ராங்கல். எங்கள் இதில் வந்துட்டு எங்களோட பயிற்சி வகுப்பில் இது வந்துட்டு எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், எட்ஜ் ஹெஜ்ஜுன்னு சொல்லுவோம். இது ஒரு வைடு எட்ஜ் ஹெஜ்ஜுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக வைடு ஸ்ட்ராங்கல் என்னன்னா தூரம் ஆயிரம் புள்ளிகள் தூரமாக வச்சுருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரம் ஐம்பதனாயிரத்துக்கு எல்லை வச்சுருக்காங்க. அப்போது இங்கே ஐம்பதனாயிரம் கால் ஐநூற்றி பதினாலு ரூபா ஹைனா, அப்போ ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி பதினாலு, நாற்பத்தொம்பதனாயிரம் போட்டு ஐநூற்றி பதினேழு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி எட்டு ஐநூறு. அதே மாதிரி க்ளோசிங் பார்த்தா நான் ஐம்பதனாயிரம் கால் நானூற்றி அஞ்சு ரூபா, அப்போ ஐம்பதனாயிரத்தி நானூற்றி அஞ்சு. இவங்க நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட் நூற்றி தொண்ணூறு ரூபாய், அப்போ நாற்பத்தி எட்டு எட்நூற்றி பத்து அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வருது. அப்போது இந்த இடத்தோட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் புள்ளிகள் வந்துடுது. அப்போ ஆயிரம் புள்ளிகள் அப்படிங்கிற சராசரி எடுத்துட்டா நாற்பத்தி ஒம்பது ஐநூறு வருகிறது. அப்போ நாற்பத்தொம்பது ஐநூறுக்கு மேலே மார்க்கெட் இருக்கிறவரை வேறு மாதிரி இருக்கும், நாற்பத்தி ஒம்பது ஐநூறுக்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதற்கு தகுந்த சந்தையோட புரிதலுடன் நீங்கள் பார்க்க வேண்டும். இது வந்துட்டு இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜுக்கு உட்பட்டு இருக்குது. இது இது வந்து முதல் ஸ்ட்ராங்கல் எடுத்துட்டு அதற்கப்புறம் இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜாக இருக்குது. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ்லேயும் நம்மளுக்கு வந்து வைடர் ரேஞ்ச் அப்படிங்கிறது இங்கே ஐம்பத்தோராயிரம் காலுங்கிறது கொஞ்சம் கீழே தான் இருக்காங்க. இது கொஞ்சம் இங்கே மேலே இருந்திருந்தால் அது இன்னும் கொஞ்சம் சற்று நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்திருக்கும். இது நம்மளுக்கு ஆப்ஷன் செயினில் நம்ம அதோட டைம் வேல்யூ பார்க்க முற்படலாம். பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் பாயிண்ட்டோட கான்செப்ட்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஈவனாக இருக்காங்க, சமமாக இருக்காங்க. இதனால் வந்து பிரச்சனை இல்லை. ட்ரெண்ட் எந்த பக்கம் ட்ரெண்ட் இருக்கோ அந்த பக்கம் ட்ரெண்ட் கண்டினியூ இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெண்டை தடுக்கக்கூடிய தடைகள் இதில் நம்மளுக்கு கிடையாது. இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தா நம்மளுக்கு இருபது இருபத்தொன்று இருக்குது. இதுவும் வந்து ஒரு அதிகமான டைம் வேல்யூ உள்ள இருக்கிறத கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு ஒரு சந்தையில் ஒரு நியூஸ் இன்னும் ஒரு தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத இங்கே முற்படுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை முடிவு செய்து கொள்ளுங்கள். நம்மளுடைய கட்டண வகுப்பு அப்படிங்கிறத வந்துட்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்குகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரண்டு மாத வகுப்பை இந்த முறை கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். ரெண்டு மாதம்னா நம்மளுக்கு வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஒரு எப்பவுமே ஒரு வார்ம் அப் மேட்ச்ன்ட்டு ஒரு டோர்னமெண்ட் நடக்கும் முன்னாடி பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம பயிற்சி வகுப்புக்கு முன்னாடியே இணைபவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹிண்ட் எடுக்கிறதுக்கு, சந்தையை பார்த்து புரிதலுக்காக தினம் தினம் ஒரு குறிப்பு எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பை நம்ம தர்றோம். அதைப்படி அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வகுப்பு அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக முடிவெடுக்கிறதுக்கு எளிதாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தர்றோம். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பதி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றினா லாபம் அடைந்து விடலாம். நீங்கள் நஷ்டமாயிட்டே இருப்பீங்க.
அப்போ உடனே நம்மளோட கட்டண பயிற்சி இணைஞ்சிட்டா லாபமாக மாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக வந்துடாதீங்க. இது கற்றலுக்காக உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் வெற்றி உண்டாக்க முடியும் தவிர கண்டிப்பாக எங்க எங்களிடம் கலந்து கொள்வதால் கண்டிப்பாக முடியாது. அதனால் வந்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.